தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தின் மண்டல அலுவலகம் முன்பு சுமை தூக்கும் தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டம். சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நடத்த வேண்டிய அங்கீகார சங்க தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். 10 ஆண்டுகள் பணி முடித்தவருக்கு பச்சை அட்டை வழங்க வேண்டும். நிலுவையில் உள்ள 60% கூலி உயர்வை வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் சுமை தூக்குவோரின் மாநில பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் திருச்சி மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்திற்கு மாநில இணைச் செயலாளர்கள் ரவி, சதீஷ்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட செயலாளர் சரவணன் முன்னிலை வகித்தார். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் இயேசுதாஸ், மாவட்ட பொருளாளர் தர்மராஜ், மாவட்ட துணைத் தலைவர் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட இணைத் தலைவர் முத்துச்செல்வன், மாவட்ட இணை செயலாளர் மாதவன், மாவட்ட அவைத் தலைவர் ரங்கசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் சக்திவேல், மாவட்ட ஆலோசகர் செல்வராசு உட்பட 100க்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் போராட்டத்திற்கு ஈடுபட்ட 100 பேர் கைது செய்யப்பட்டனர். போராட்டத்தின் போது சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அனைவரும் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். பின்னர் மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். 2 பஸ்களில் அழைத்துச் சென்று திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த போராட்டத்தால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பண்றது உங்ககிட்ட வந்து நாங்கள் சார் இந்த மாதிரி இடத்துல பண்ண போறோம், பாதுகாப்புன்னு கேட்கிற போது நாங்கள் வந்து இது பர்மிஷனே வாங்கலன்ற நாங்கள் வந்து ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்கன்ற மாதிரி கொடுத்தா நாங்கள் தொழிற்சங்கம் நடத்துறது வேஸ்ட்டு. ஏதோ தவறான ஒரு இது. இது இங்க இருக்கிற டிஆர் கிரேட்ல இருக்கிறாரு அவரு, இந்த ஆரம்பின்றவர். அவர் எப்படி இது மாதிரி கொடுக்குறாரு? நான் காவல்துறைக்கு உங்களுக்கு வந்து பேப்பர் வந்திருக்கு.